எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இந்த ஒருவருடைய ஜாதகத்துல என்னென்ன பாவங்கள் அமர்ந்திருந்தா அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும், அவருடைய ஒன்றாவது பாவத்துல இருந்து ரெண்டாவது பாவம், மூன்றாவது பாவம் தான் பன்னெண்டு பாவங்களிலும் அந்த குரு பகவான் அமர்ந்திருந்தா அதற்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவாக பார்க்க போறோம். அந்த குரு பகவான்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்திரகாரகன். வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ஒரு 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 தனி மனிதன் வந்து சில கிரகங்களோட பயிற்சி பயிற்சிகளை வந்து ரொம்ப கவனிப்பான். ஒரு சில கு குறிப்பிட்ட கிரகங்களோட பயிற்சிகளை அந்த கிரக இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் பயிற்சியாளர் அப்படின்னா ரொம்ப கவனிப்பான். ஏன்னா அது அவர்னால நமக்கு ஏதாவது கெடுதல் வந்துருமா அப்படின்னு அந்த ஜாதகர் யோசிப்பார். அதே மாதிரி ஒரு குரு பகவானோட பயிற்சி வரப்போகும்போது அவர்னால நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு ஏதாவது பொருளாதார மேம்பாடு நடந்துராதா அப்படின்னு அந்த அந்த ஜாதகர் யோசிப்பார். காரணம் என்னன்னா, குரு பகவான் ஒரு ஸ்தானத்துல வந்து நின்று மற்ற ஸ்தானங்களை பார்க்கும் பொழுது குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அந்த அளவுக்கு குரு குரு பகவானுக்கு சில முக்கியமான விஷயங்களை வந்து கொடுத்துருக்காங்க. குரு பார்க்கக்கூடிய இடம் சுபிட்சமாயிரும், குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களில் நல்லது செய்து விடுவார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. எவ்வளவு பெரிய பிரச்சனை ஒருவருடைய ஜாதகத்துல இருந்தாலும் கூட அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களை வந்து சுத்தம் செஞ்சிருவாரு, நல்ல ஒரு சுபிட்சம் கொடுத்துவார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அப்படிப்பட்ட குரு பகவான் புத்திரகாரகனாக சொல்லக்கூடிய ஒரு ஒருவருக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடியவர். மிகப்பெரிய ஒரு பொருளாதார சொத்துக்கு உங்ககிட்ட ஒரு நூறு கோடி சொத்து இருக்குடா அப்படின்னா அது அது அங்கே வந்து குரு பகவான் செயல்படணும். செயல்பட்டாதான் அந்த நூறு கோடி ரூபா சொத்து வரும். அந்த மாதிரி குரு பகவான் மிகப்பெரிய காரகத்துவங்களுக்கு முக்கியமான கிரகமாகிறது. ஒரு சாந்த குணம், நடுநிலையாக செயல்படுறது, சித்தர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை குரு பகவான் தான் செய்து தராரு. அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல பன்னெண்டு பாவங்களில் இருக்கும் பொழுது அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவா பார்க்க போறோம். ஒன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். இந்த ஒன்றாம் இடத்தில் குரு இருப்பவர் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இரக்க சிந்தனையோடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இரக்க சிந்தனை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. யாராவது ஒரு கஷ்டப்பட்டிருந்தான்னு வச்சுக்கலேன், இவன் கையில் நூறுரூவா ஜோப்பில் சட்டையில் இருக்குன்னா அந்தா வச்சுக்கப்பான்னு தூக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இரக்க சிந்தனை. அவனே பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீயும் கஷ்டம் தான்டா போட்டுட்டு இருக்கேன்னா அது அவங்களுக்கு புரியாது. ஆனால் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த இரக்க சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த ஒன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்கள் நன்றி உணர்வோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது முக்கியமாக குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு காலத்தில் அவன் ஏதோ ஒரு சின்ன உதவி செஞ்சிருப்பான். அது பொருளாதாரம் அவன் கஷ்டப்பட போகும்போது இந்தா வச்சுக்கடான்னு கொடுத்துருப்பான். இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல அவனுக்கு அந்த ஒரு சின்ன உதவியாக இருந்தாலும் கூட அந்த சின்ன உதவியை கூட மிகப்பெரிய அளவில் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க கஷ்டப்படக்கூடிய காலத்துல அந்த நன்றியோட அன்னைக்கு செஞ்ச அப்படின்னு சொல்லி அந்த நன்றி உணர்வோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவங்ககிட்ட ஒரு நூறுரூவா இருந்துச்சுன்னா எப்படி செலவாகுதுன்னே தெரியாது, ஆயிரம் ரூபா இருக்கா எப்படி செலவாகுதுன்னா எப்படி செலவாச்சுன்னா தெரியலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆன்மீகம் நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இறை சிந்தனை, அடிக்கடி கோயிலுக்கு போகணும், இந்த இறைவனை பற்றி யோசிக்கிறது, சித்தர்களை பற்றி யோசிக்கிறது, ஞானிகளை பற்றி யோசிக்கிறது, இந்த மாதிரி இறைவன் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், மதப்பற்றின் மீது நம்பிக்கை, இதெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த தூக்கமின்மைன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுங்களா? படுத்த தூக்கமே வரமாட்டேங்குதுடா, என்னமோ சிந்தனை மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு, எதை பத்தியும் என் மனசு யோசிச்சுக்கிட்டே இருக்குடா, தூக்கமே வரமாட்டேங்குது நைட்டெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். அடுத்து இந்த ரெண்டாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். இந்த ரெண்டாம் இடத்தில் குரு இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நடுநிலையா செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு எத்தனையோ பேர்கிட்ட பழகுறோம். அந்த பழகக்கூடிய நபர்கள் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக சில விஷயங்களை உயர்ந்த நபர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் பொருளாதார ரீதியாக சில விஷயங்களை தாழ்ந்த நபர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அவங்ககிட்ட இருக்கு இல்லை அப்படிங்கிறத பற்றி பழகாம அவங்ககிட்ட என்ன இருக்கு, அவன் நம்ம யாரு, நமக்கு அவன் யாரா, நமக்கு அவனுக்கு நம்ம யாரு அப்படிங்கிற மாதிரி பொருளாதார விஷயங்களில் மனிதர்களுடைய பாகுபாடு இல்லாமல் நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க கிட்ட பணம் இருந்தாலும் சரி, அந்த பணம் இல்லைனாலும் சரி, அதை வெளிக்காட்டிக்காம அந்த மிக மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், சாதாரணமா போயிட்டு இருப்பான். பணம் இல்லாதவனா இருப்பான், அந்த பணம் இல்லைங்கிற அந்த வறுமையை வெளிப்படுத்த மாட்டான். அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அந்த நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை உண்மை நெறியோடு ஒருத்தர்கிட்ட பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நம்ம ஒருத்தர்கிட்ட கையை நீட்டி காசை வாங்கியிருக்கோம், டே நான் உங்கள்கிட்ட கையை நீட்டி காசு வாங்கியிருக்காது, என்னைக்கா இருந்தாலும் கொடுத்துட்றேன், ஆனால் இப்போ இல்லை அப்படின்னு அந்த உண்மை நெறியோடு பழகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். என்னைக்கு ஒருத்தர்கிட்ட காசு வாங்கியிருந்தாலும் அதை ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க, அதை அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உண்மை நெறி அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் இந்த ரெண்டாம் இடத்தில் குரு உள்ளவர்களுக்கு. இவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆன்மீக நாட்டம் கொண்டவராக கொண்டவர்களாக, இறைவன் மீது பக்தி கொண்டவர்களாக, மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, மதப்பற்றின் மீது நம்பிக்கை கொண்டவர் நபர்களாக இருப்பார்கள் இவர்களுடைய குடும்பம். இவருடைய பேச்சு இருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குரு உபதேசம் போல வாழ்க்கையில மற்றவர்கள் செயல்படும். ஆனா உங்களோட ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு எல்லா பிரச்சனையும் மறந்து போயிருந்தேன் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி இவர்களுடைய பேச்சு மற்றவர்கள் குரு உபதேசம் போல இருக்கக்கூடியதாக இருக்கும். பல நேரங்கள்ல இவர்களுடைய பேச்சை இவர்களே விரயம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கு. நம்ம ஒரு விஷயம் பேசுறோம் அப்படின்னா மற்றவர்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல் பேசுறது ஒரு முக்கியம். அந்த அவதான் நம்மளுடைய பேச்சுக்கான மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரி பல நேரங்கள்ல பல இடங்கள்ல தன்னுடைய பேச்சிற்கான மதிப்பு இருக்குதா அப்படின்னு தெரியாமலேயே பேசி அந்த பேச்சை விரயம் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த இரண்டாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அடுத்து இந்த மூன்றாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். இந்த மூன்றாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள்கிட்ட செய்ய வே செய்ய அந்த வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ ஒரு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருப்போம், நம்மகிட்ட வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு கம்பெனி வச்சிருப்போம், அந்த கம்பெனியில் ஒரு பத்து பேர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தா ஒரு இடத்துக்கு வேலைக்கு போ கூட்டிகிட்டு கூட போவாங்க ஒரு சில நபர்கள். அந்த மாதிரி தான் வேலை செய் தன்கிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்களிடம் தாராள மனம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னோம்னா ஒருத்தனை வச்சு நம்ம வேலை செய்யறோம்னா அவனால் ஒரு இரநூறு முந்நூறு நமக்கு லாபம் கிடைக்கும். அப்போதான் அவனை வச்சு வேலை செய்யற ஒரு பிரயோஜனம் இருக்கணும். இந்தாப்பா எனக்கு பா எனக்கு பாதி உனக்கு பாதி அப்படின்னு கொடுத்தா அவன் கூட்டிகிட்டு போகிறதே வேஸ்ட்டு, அவன் நம்மகிட்ட வேலை செய்கிறதே வேஸ்ட்டு. இல்லை இப்போ நமக்கு இன்னைக்கான வருமானம் என்ன இருக்குது அதை பார்த்து அந்த வேலையாட்களுக்கு செலவு பண்ணணும். அதெல்லாம் கிடையாது இவங்களுக்கு. இந்த மூன்றாம் இடத்தில் குரு உள்ளவருக்கு தன்னிடம் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் அவன் நல்லா இருக்கணும்டா, அப்போதான் நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த தாராள குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அதாவது முயற்சிகளை வந்து முயற்சியின் போது ஒரு உண்மை நெறியோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். நம்ம ஒரு விஷயத்துக்காக முயற்சி செய்வோம். அந்த முயற்சியில பார்த்தீங்கன்னா சில ஏதோ ஒன்று ஷார்ட்கட்டில் போய் ஏதோ ஒன்று பண்ணிடுவோம்டா அப்படின்னு நம்ம எத்தனையோ பேர் நினைப்போம். ஆனால் இந்த மூன்றாம் இடத்துல குரு உள்ளவர் பார்த்தீங்கன்னா உண்மை நெறியோட போகணும். அது இருக்கிற ஷார்ட்கட்டு, நேர்மையாக போய் நேர் வழியில் நம்மளால என்ன முயற்சி பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம், அதில் கிடைக்கிற அந்த விஷயம் கிடைச்சா நமக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த வெற்றி கிடைக்கும் போது அந்த சாந்த குணத்தை கையாளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூணில் குரு உள்ளவர்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தனக்கு வெற்றி கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆட்டம் ஆர்ப்பாட்டம் இருக்கும். ஆனால் அந்த மூணில் குரு உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி கிடைக்கும் போது அந்த சாந்த குணத்தோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முயற்சிகளை விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மூணில் குரு உள்ளவர்கள். பல முயற்சிகள் செஞ்சிருப்பாங்க. இப்போ ஒரு ஒரு விஷயத்திற்காக பல முயற்சி செஞ்சு அதன் பின் வெற்றி அடைகிறாங்களோ அதெல்லாம் அந்த மூணில் குரு உள்ளவர்களுக்கு ஏற்படும். இந்த ஆன்மீகம் இந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா தெய்வ தெய்வ பக்தி இந்த மாதிரியான விஷயங்கள், இறை வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்கள்ல வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்திற்காக இறைவன்ட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்துக்காக இறைவன்ட்ட வந்து தியானம் பண்றோம், இந்த மாதிரியான ஆன்மீக நாட்டம், ஒரு இறைவனை தேடி போகக்கூடிய விஷயங்கள், ஒரு சித்தரை தேடி போகக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். நாலாம் இடத்தில் குரு உள்ளவர்கள் இவரது தாயார் இருக்காங்க பார்த்தீங்களா, அதிகப்படியான ஆன்மீக நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எங்க அம்மா பார்த்தீங்கன்னா எப்ப பாரு கோயிலு கோயிலு கோயிலுன்ட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவரது தாயார் அதிகப்படியான ஆன்மீக நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவரது தாயார் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துல யார் எதை செஞ்சாலும் நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தம்பி அவங்க அப்படிலாம் பேசாதப்பா, நம்ம கஷ்டப்படுறப்ப அவங்க அவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய யார் எதை செஞ்சாலும் அந்த நன்றி உணர்வோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த நாலாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். இவரது தாயார் பார்த்தீங்கன்னா இறைவன் மீது அந்த அதிக அதிகப்படியான கூட சொல்லக்கூடாது, உறுதியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார். கடைசி நொடியில கூட நீ இறைவன் வந்து காப்பாத்திடுவாரு, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அம்மா சொல்லுவாங்க, நீ கவலைப்படாத சாமி, கடைசியில கூட நம்மளை இறைவன் வந்து கைப்பிடிச்சு தூக்கி கொண்டே அந்த விட்டுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன் மீது அதிகப்படியான உறுதி நம் உறுதியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இவரது தாயார் இருப்பாங்க. இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடத்தில் குரு உள்ளவர்கள். ஆனால் இப்படி எனக்கு ஒரு பணம் வரப்போகுது, இந்த பணத்தை என்ன பண்ணலாம், இப்போ நான் பணம் கையில் வச்சிருக்கிறதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா இப்படிங்கிற மாதிரியான சில பொருளாதார விஷயங்களை மற்றவர்களிடம் ஆலோசனையாக கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
வீடு, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல சில விரயங்களை சந்தித்த நபர்களாக கூட இருக்கலாம் இந்த நான்கு நான்காம் இடத்தில் குரு உள்ளவர்கள். ரெண்டு ஒரு பக்கம் பக்கம் ரெண்டு பேர் வீடு கட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தனுக்கு பத்து லட்ச ரூபா ஆகும், இவங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஆகும். அதே மாதிரி ஒரு ஒரே மாடல் இருக்க வண்டியை போய் இவங்க ரெண்டு இன்னொருத்தனும் இவங்களும் போய் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வரானா இவங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபா ஆகும். அந்த மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்களிலோ வீடு சார்ந்த விஷயங்களிலோ சில விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அடுத்து இந்த ஐந்தாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தில் குரு உள்ளவர்கள். எங்க பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்றாங்களே, பொதுவாக முப்பாட்டன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து இந்த ஐந்தாம் இடத்தில் குரு உள்ளவர்கள் வந்து முப்பாட்டனாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குலதெய்வ வழிபாட்டில் முழுமையாக ஈடுபட்ட நபர்களாக இருப்பார்கள். குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் குரு உள்ளவர்களது முப்பாட்டனார்கள். அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளுக்கு மந்திரங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நிறைய மந்திரங்களை தன்னுடைய குழந்தைகளுக்கு அம்பா கற்றுக்கப்பா சாமி கும்பிட்றப்ப, அதே மாதிரி சாமி கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த மந்திரங்களை சொல்லி இறைவன்ட்ட வழிபடணும் அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் ஆஹ் குரு உள்ளவர்கள். அப்படி இவங்க வந்து அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்காட்டியும் கூட அந்த குழந்தை இயற்கையாக சில விஷயங்களை மந்திரங்களை வளர வளர கற்றுக்கூடிய குழந்தைகளா இருக்கும். அந்த குழந்தைகளே இயற்கையாக வளர வளர அந்த இறைவன்ட்ட பார்த்தீங்கன்னா மந்திரங்களை சொல்லி வழிபடக்கூடிய குழந்தைகளை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இறைவனிடத்துல பார்த்தீங்கன்னா பிரார்த்தனைகளை வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த பணம் எனக்கு வந்துடணும்ப்பா, அது வந்துருச்சுன்னா இதில் ஒரு இதில் ஒரு ஆயிரம் ரூபா நான் உனக்கு கொடுத்துட்றேன், இல்லை வார மாதம் மாதம் எனக்கு வரக்கூடிய ஒரு பிஸ்னஸில் இவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சுன்னா இந்த ப்ராஃபிட்லேருந்து உனக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துட்றேன், இப்படிலாம் அந்த குலதெய்வத்திடம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில பிரார்த்தனைகளை வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் குழந்தைகள் விஷயத்துல குழந்தைகளுக்காக சில விரயங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். குழந்தை ஏதாவது கேட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை உடனே வாங்கி கொடுத்துறது. அந்த மாதிரி குழந்தைகள் விஷயங்கள்ல சில விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அடுத்து இந்த ஆறாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். இந்த ஆறுல குரு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏதாவது இப்போ என்னடா மாசம் மாசம் கரெக்டாக பட்ஜெட்டு போடுறோம், போட்டால் ஏதாவது ஒரு பிரச்சனை மாச கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டில் துண்டு விழுந்துருது அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் இந்த ஆறாம் இடத்தில் குரு உள்ள நபர்களுக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி கடனில் சிக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அந்த அந்த எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பட்ஜெட் போட்டாலும் அதில் ஒரு பிரச்சனை வந்துடுது. அந்த பிரச்சனையை கடைசியில் வரக்கூடிய அந்த சின்ன பிரச்சனைக்காக ஒரு கடனை வாங்குறோம், அந்த கடனில் போய் சிக்கிக்கிறோம், அதை கட்ட முடியல, மாதம் மாதம் இதே மாதிரி வந்துட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பல விரயங்களை செய்த நபர்களாக இருப்பார்கள். எப்படி காசு செலவாகுதுன்னே தெரியலாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் ரீதியாகவும் சில விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். தந்தையார் வழி உறவு இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ம ஆதரவில்லாத நிலையையும் தந்தையார் வழி உறவுகளை இழக்கக்கூடிய நிலையையும் வந்து அவங்ககிட்ட சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பாவோட சொந்தக்காரங்கிட்ட நான் பேசினதே இல்லைடா, அவங்க பார்த்ததே இல்லைடா இப்படிலாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம், அதாவது இந்த இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு எடுத்துக்கோங்க. இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம், திருமணம் முடிந்து வளக்கு வரக்கூடிய களத்திரம் நல்ல ஒரு ஆன்மீக நாட்டம் கொண்ட களத்திரத்தை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். என்ன என்னுடைய மனைவி பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ரொம்ப சாமி கும்பிட்றாங்க. என் கணவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீகத்தின் மேலே அதிகப்படியான பற்று கொண்டிருக்கார். இப்படிலாம் சொல்லக்கூடிய களத்திரத்தை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் அந்த ஏழாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேறிய நபர்களாக இருப்பார். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு தெளிவான நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழாம் இடத்தில் குரு இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம். அல்லது இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் பார்த்தீங்கன்னா வந்த பின்பு, திருமணம் முடிந்து இவர்கள் களத்திரம் வந்த பின்பு சில பொருளாதார ரீதியாக மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். சாதாரண ஆளாக இருந்தா திருமணம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார பாக்கியத்தை அடைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஆளாக இருந்தாடா திருமணம் முடிஞ்சு என்னைக்கு திருமணம் உனக்கு முடிஞ்சோ எல்லா பணமும் டிஸ்கால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல விரயங்களை சந்தித்த நபர்களாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி திருமணம் முடிந்து இவர்கள் களத்திரம் வந்த பிறகு சில ஏதோ ஒரு ரீதியான பொருளாதார மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். இவர்களுடைய களத்திரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குரு உபதேசம் போல வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் இவர்களுக்கு செ பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய, எனக்கு பின்னாடி என் மனைவி இருக்காரு, என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என் கணவர் இருக்காரு, இப்படிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏன்னா இவர்களுக்கு பின்னாடி அவர்களுடைய களத்திரம் இருந்து வாழ்க்கை எல்லா விஷயத்தையும் ஒரு குரு உபதேசம் போல செயல்ப சொல்லிக்கிட்டு அவங்கள வாழ்க்கையில வழி நடத்தி கொண்டு போகக்கூடிய களத்திரத்தை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். களத்திர விஷயங்களில் தனது கணவனுக்காகவோ மனைவிக்காகவோ அதிகப்படியான விரயங்களை வாழ்க்கையில செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மனைவி கேட்டாங்கன்னா உடனே அந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க, உடனே அந்த விஷயத்தை வாங்கி கொடுத்துருவாங்க, அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் ரீதியாக வாழ்க்கையில விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். ஒரு பத்து பேர் போற இடத்துல எல்லாரும் சாப்பிட்டு எல்லாரும் ஒரு டீ ஷார்ட் முடிச்சுன்னா எல்லாம் ஒன்பது பேரும் பேசாம இருந்துக்குவாங்க. இவங்க ஜோப்புல இருந்தா காசு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி நண்பர்கள் ரீதியாக விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அடுத்து இந்த எட்டாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். இவர்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பல தடைகளை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். இப்ப இன்னைக்கு ஒரு பொசிஷன்ல நல்ல நிலைமையில ஒரு நபர் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் அவர் அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, நான் வந்து எவ்வளவு தூரம் பொருளாதார விஷயங்கள்ல தடையை சந்திச்சுட்டு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகவும் தடைகளை சந்தித்த நபர்களாகவும் இருப்பார்கள். இந்த அதே மாதிரி தடைகளை சந்திக்க போகின்ற நபர்களாக கூட இருக்கலாம். இந்த எட்டாம் இடத்துக்கு குரு உள்ள நபர்கள் அவர்களுக்கு பொருளாதார வாழ்க்கையில் ஒரு தடை வந்துடும். ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் கேட்டிருப்பாங்க, அதை போய் நம்ம கையில கிடைக்கிற மாதிரி இருக்கும். அங்கே போய் நிற்கிறப்ப அந்த பணம் நாளைக்கு வாங்க வாங்கிக்கலாம் அப்படின்றவாங்களா. அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை இந்த மாதிரி ஏதோ ஒரு தடைகளை வாழ்நாளில் சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அவமானம் சந்திக்க அம அவமானத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் குரு உள்ளவர்கள். அதாவது பத்து ரூபா இல்லாததோட கஷ்டம் எனக்கு தாண்டா தெரியும், இன்னைக்கு பத்து ரூபா அசால்ட்டா சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்த பணத்திற்காக பல விஷயங்கள்ல அந்த அவமானம் வந்து சொல்லுவாங்களே, பத்து ரூபா இல்லைடா என்கிட்ட அன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம் இந்த எட்டாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். தனக்கு குழந்தைகளுக்கு தனக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பை உருவாக்கிடணும். எதிர்கால பாதுகாப்போ இல்லை இவங்களுக்கு தேவையான இன்னும் ஒரு செட்டில்மெண்ட் லைஃப்ல இந்த லைஃப்ல என்னென்ன அவங்களுக்கு தேவை அந்த மாதிரியான சில விஷயங்களுக்கான ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் போட்டு வச்சிடணும். இந்த மாதிரிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உருவாக்கிடணும் அப்படிங்கிற எண்ணம் வாழ்நாளில் இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த பொருளாதார பொருளாதார விஷயங்கிறதே விட்டுருங்களேன். இதுல ஒரு விஷயம் என்ன, எதுக்காக அந்த பொருளாதாரம் சொல்ல வந்தேன்னா, நன்றி உணர்வோடு ஒருத்தனுக்கு செயல்பட்டு அதுல சில விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு வரும் தெரியுங்களா. என்னைக்காவது அவனோட சுயநலத்துக்காக நமக்கு ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான், அந்த விஷயத்திற்காக அவனுக்கு நன்றி உணர்வோடு இருந்திருப்பான். கடைசியில பார்த்தா நம்மளை கழட்டி விட்டு அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான். அந்த மாதிரி நன்றி உணர்வோடு செயல்பட்டு சில இழப்புகளை செயல் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இல்லையா. அவன் நம்ம செஞ்சாண்டா அவன் நம்ம ஏமாத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். கடைசியில அவன் நம்மளை ஏமாற்றக்கூடிய எவனா இருப்பான் பார்த்தீங்கன்னா அவனா தான் இருப்பான். அந்த மாதிரி நன்றி உணர்வோடு செயல்பட்டு சில விஷயங்களில் இழப்பை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் குரு குரு உள்ளவர்கள். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலும் படுத்தா எந்திரிக்க முடியலைங்க, ஆனா முழிச்சிட்டுனா நைட்டெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது இப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இப்போ தூக்கத்தின் போதும் அதிகப்படியான தூக்கத்தையும் விழிப்பின் போதும் அழி அதிகப்படியான விழிப்பு, ரொம்ப நேரம் விழிச்சிட்டே இருக்க தூக்கமே வரமாட்டேங்கிறா, ஆனா தூங்குனா எனக்கு தூக்கம் வந்து எந்திரிக்கவே முடிய மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்றாங்களா. அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அடுத்து இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு உள்ளவர்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மற்றவர்களிடம் நன்றி உணர்வோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நான் ஏற்கனவே நிறைய விஷயங்களை போய் சொல்லியிருக்கேன்ல, வாழ்க்கையில யாரோ ஏதோ ஒரு விஷயத்திற்கு சின்ன உதவியா நமக்கு பண்ணியிருப்பான், அதை மனசுல வச்சுட்டு அவங்ககிட்ட நன்றி உணர்வோடு அன்னைக்கு நான் கஷ்டப்படுறப்ப சின்ன விஷயமா இருந்தாலும் அதை செஞ்சு கொடுத்தாண்டா அவனுக்கு நம்ம உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், நன்றி உணர்வோடு செயல்படக்கூடிய, அதுவும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் குறிப்பா நன்றி உணர்வோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். குழந்தைகளிடத்துல இரக்க குணத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். என்ன அவங்க குழந்தைய சேட்டை பண்ணாலும் சரி இவங்களுக்கு கோபமே வராது. அந்த மாதிரி குழந்தைகளிடம் அதிகப்படியான இரக்க குணத்தோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நல்ல இவருக்கு பின்னாடி இருந்து ஒரு குரு உபதேசம் போல வாழ்க்கையில செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
வாழ்க்கையில் ஒரு தந்தையாரே மிகப்பெரிய ஒரு குருனே வச்சுக்கோங்களேன். அவரை பார்த்து ஏகப்பட்ட விஷயம் கற்றுக்கலாம். அவர் கூட இருந்தவங்களே மிகப்பெரிய ஆளாக இருப்பானுங்க. அந்த அந்த மாதிரி தந்தையாரை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தந்தை வழி உறவு இருக்கு பார்த்தீங்களா, இவருடைய தந்தையார் வழி உறவு அது ஃபுல்லாவே இழப்புகளை சந்திக்கக்கூடிய நபர்களா, அது ரீதியான இழப்புகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தந்தையார் வழி உறவு ஆதரவு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு உள்ள நபர்களுக்கு ஏற்படும். இறைவன் மீது அதிகப்படியான நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். ஆஹ் அந்த கோயிலுக்கு அதிகமாக போகிறது, சித்தர் வழிபாடு எடுத்துக்கிறது, இறைவன் மீது அதிகமான நாட்டம் இருக்கிறது, மதத்தின் மீது அதிகப்படியான நம்பிக்கை இருக்கிறது, மத பற்றின் மீது அதிகப்படியான நம்பிக்கை இருக்கிறது, இதெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். பத்தாம் இடத்தில் குரு உள்ளவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தில் குரு உள்ளவர்கள். அதாவது நம்ம ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்போம், நமக்கு பக்கத்துல ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பான், அவன் நிறைய போட்டி பொறாமையிலேயே நம்ம கூட போட்டி ஓட்டுக்கிட்டே இருப்பான். இல்லை அங்கே அந்த தொழிலை சம்பாதிக்கணும், அங்கே ஓடுவான் இங்கே வருவான், அப்படிலாம் இல்லாமல் அந்த தொழில் அடே நமக்கு என்ன வருமோ அது வரும், நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை மட்டும் சரியா செஞ்சுட்டே வருவோம், அதுவே நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் கூட நமக்கு இருக்கிறது போதும் அப்படிங்கிற நடுநிலைத்தன்மை இந்த தொழில் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த பத்தாம் இடத்தில் குரு உள்ள நபர்களுக்கு குழந்தைகளுக்கான மதிப்பு, தனக்கு தனக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான மதிப்பு கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் போய் குழந்தைகளை விட்டுருப்போம், இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது கூட்டிகிட்டு போவோம், அந்த மரியாதை குழந்தைகளுக்கு தனியாக கொடுக்கணும். அது ஏன் குழந்தைகள் சொல்றேன்னா அவங்க அப்படி இருப்பாங்க. அந்த பத்தாம் இடத்துல குரு உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு அதிகப்படியான மதிப்பு கிடைக்கணும்னு நினைப்பாங்க. ம சரியான மதிப்பு அவங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எங்கே போனாலும் ஏன்னா அவனுக்கு முதல்ல வைக்க வேண்டியதை வச்சு அவனுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சீங்களா எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்களா, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தில் குரு உள்ள நபர்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் தொழில் பற்றின சிந்தனையின் காரணமாகவே தூக்கமின்மையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தொழிலை பற்றி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த தொழில் சிந்தனையிலேயே தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தில் குரு உள்ள நபர்கள். இவரது தந்தையார் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்களை அலட்சியம் செய்த நபர்களாக இருப்பார்கள். அதாவது வாழ்க்கையில் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கலாம், நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்கலாம், அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா போடுறா போனா போயிட்டு போதுரா அப்படின்னு சொல்றாருல, அந்த மாதிரி தந்தையாரை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் நிறைய விஷயங்களை அலட்சியம் செய்த தந்தையாரை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தொழிலில் அடிக்கடி விரயங்களை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்கன்னா தொழில நடுநிலையோடு செயல்படக்கூடியது, நமக்கு வர்றது வந்தா போதுன்னு அந்த மாதிரி தொழில சில இரக்க சிந்தனையும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினாலே தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சில சில இழப்புகளையும் சில விரயங்களையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அடுத்து இந்த பதினொன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னோம்னா ஒரு மூணு ரூபா இன்ட்ரெஸ்டா ஒரு நாலு ரூபா வாங்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பொருளாதார விஷயங்கள், அதே மாதிரி தான் செய்யக்கூடிய செய்தொழில் மூலமாக வரக்கூடிய அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்துக்கு குரு உள்ளவர்கள். இவங்களுக்கு மெயின் கான்செப்ட் என்னவா இருக்கு, நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், எதுக்காக செய்யறோம், லாபம் சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும் செய்யறோம்ல, அப்புறம் அதுல முக்கியத்துவம் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய நபர்கள். தந்தை வழி தந்தையார் தந்தை வழி உறவு ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவங்க அப்பாவுடைய ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் நெருக்கம், இவங்களுக்கு வந்து நெருக்க சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தந்தை வழி உறவு, அதில் ஆதரவு, தந்தையாருடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தந்தையாரை பற்றி தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர். எங்க அப்பா யார் தெரியுமா, அவர் வாழ்க்கையில் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டவர் தெரியுமா, இந்த மாதிரிலாம் பேசுறாங்களா, தந்தையார் பற்றி தற்புகழ்ச்சி. அந்த தற் இது தற்புகழ்ச்சின்னு சொல்ல முடியாது, ஒரு பெருமை, அந்த பெருமை பேசக்கூடிய நபர்களாக, தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல எதையுமே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்களை. ஏ முதல்ல நமக்கு எடுத்து விடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தனக்கு சாதகமாக எந்த ஒரு விஷயத்தையும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற அதுக்கு அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். பொருளாதார விஷயங்கள்ல சில சுயநல எண்ணமும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் குரு உள்ளவர்கள். அவனுக்கு என்னடா அவன் சொல்லிட்டு போயிடுவான், நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன், இன்னைக்கு செலவு வந்துட்டு போயிட்டா நாளைக்கு நான் தான் கஷ்டப்படணும், முதல்ல அந்த காசுகளை சேஃப்டி பண்ணு அப்படிங்கிற மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சில சுயநல எண்ணமும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். அது நல்லதுதான் வச்சுக்கலாம். ஏன் நம்ம தேவையில்லாம ஒரு விஷயத்துல காசு செலவு பண்ணிட்டு போயிடுவோம், அது நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனையா மாறும். இதெல்லாம் பொருளாதார சார்ந்த விஷயங்களும் சுயநலமா இருப்பதனால தப்பு கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்னில் குரு இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து இந்த பனிரெண்டாம் இடத்தில் குரு உள்ளவர்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பல விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். கையில வாங்கினா பையில ஓடல காசு போன இடம் தெரியலங்கிற மாதிரி அந்த காசை வாங்கி ஜோப்புக்குள்ள போட்டா இவங்களுக்கு எங்க போகுனே தெரியாது. கொண்டு வந்து அதுக்கு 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 அதுக்குன்னு கொடுத்துட்டு எங்கடா இவ்வளவு காசு எங்கடா போச்சுன்னு கேட்டால் கணக்கு தெரியாது. அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பல விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரத்தை பற்றின சிந்தனை, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பற்றின சிந்தனையின் காரணமாகவே தூக்கமின்மையால அவதிப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். காசு நாளைக்கு என்ன பண்றது, நாளைக்கு செலவுக்கு என்ன பண்றது, அந்த அவனுக்கு கொடுக்கணுமே இப்படிங்கிற மாதிரி பொருளாதார பிரச்சனை, பொருளாதார சிந்தனையின் காரணமாகவே தூக்கமின்மையால கவலைப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளை பற்றின மனக்கவலை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நாளைக்கு நம்ம குழந்தை என்ன செய்ய போறாங்களோ, எதிர்காலம் அந்த குழந்தைகளுக்கு எப்படி இருக்குமோ, என்னடா சொல்றதே கேட்க மாட்டானே, சரியா படிக்க மாட்டானே இப்படிங்கிற குழந்தைகளை பற்றின ஏதோ ஒரு மனக்கவலை மனதிற்குள்ள கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பன்னெண்டில் குரு இருக்கக்கூடிய நபர்கள். இவரது தந்தையார் சுயநல எண்ணம் அற்ற நபர்களாக இருப்பார். வாழ்க்கையில நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பாரு, நிறைய விஷயங்களை எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துருப்பாரு. மனசுல அந்த சுயநல எண்ணமே இந்த பன்னெண்டாம் இடத்துல குரு இருப்பவருடைய தந்தையாருக்கு இருக்கவே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனக்கு இருக்கக்கூடிய அந்த இரக்க சிந்தனையின் காரணமாகவே, ஐயோ பாவம் அப்படிங்கிற அந்த இரக்க சிந்தனையின் காரணமாகவே வாழ்க்கையில பல விஷயங்களை விரயம் செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். ஐயோ பாவம்டா கஷ்டப்படுறான்டா அப்படின்னு நான் தூக்கி கொடுத்துட்டு போயிடுறது. இந்த மாதிரி இரக்க சிந்தனையின் காரணமாக மட்டுமே வாழ்வில் பல விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் குரு உள்ள நபர்கள். இப்ப நான் சொல்லியிருக்க பதிவு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய காரகத்துவம், அந்த குரு பகவானுடைய காரகத்துவத்தை பன்னிரெண்டு பாவங்களுடைய காரகத்துவத்தை இணைத்து சில பலன்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய சேனல்ல இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களை பற்றி, பாவங்களை பற்றி, பாவத்தில் நின்ற கிரகங்களை பற்றி, ராசிகளை பற்றி, நட்சத்திரங்களை பற்றி, ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய வாய்ப்பு, தனி மனிதனுடைய யோசனை, தனி மனிதனுடைய திறமைகள் எது சார்ந்து இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். டைம் இருக்கும் போகும்போது அந்த மாதிரியான அதுக்கான தனித்தனி பிளேலிஸ்ட்ல எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். டைம் இருக்கும்போது சில வீடியோக்களை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிற விஷயம், நான் பண்ணுற விஷயம், போடக்கூடிய பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.